என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த பதிவு எதுக்காகனா, நம்ம வீட்டாண்ட வந்து நைட் டைமில் நான் வேலையை முடிச்சுட்டு அன்டைமில் வர்றதுனால சப்பாத்தி கேட்டால் கிடைக்கிறது இல்லை. அதனால் என் ஃப்ரெண்டு வந்து சூப்பர் மார்க்கெட்டில் வேணால் ட்ரை பண்ணி பாடுறான்னு சொல்லியிருந்தான். நான் இந்த பிராண்டு தான் எடுத்தேன், நல்லா இருக்கு இந்த பிராண்டு ஐக்கூ. மொத்தம் எக்ஸ்பைரி டேட் கூட 4-5 நாள் தான் கொடுத்துருக்காங்க டேட்டு. அதனால் சப்பாத்தி கிடைக்கல, யாருன்னா நைட்டில் வந்து சப்பாத்தி சாப்பிட்றவங்க, பரோட்டா சாப்பிட்றவங்க அந்த மாதிரி யாருன்னா இருந்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கு பிராண்டு. இது சப்பாத்தி பரோட்டா அது காட்டுறோமாங்க. பரோட்டா அது வந்து இது இருக்குது. இதுலேயும் 4 நாள் 5 நாள் தான் எக்ஸ்பைரி டேட் கொடுத்துருக்கான். அதனால் வாங்கலாம் நம்பி. நான் அதை குக் பண்ணும்போது அந்த வீடியோலாம் கண்டினியூ பண்ணி நான் போகிறேன். நான் நல்லா இருக்கணும். டேட் கூட பார்த்துங்க. இப்போ வந்து நம்ம பரோட்டா வந்து ஒரு பேக்கெட் பிரிச்சுட்டு இதில் ஒரு பரோட்டா ஒன்று போட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது. தோசைகள் நல்லா சூடாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த பரோட்டாவுக்கு சாப்பிட்றதுக்கு சப்பாத்தியே இருக்குது. சப்பாத்திலே ஒரு 2, பரோட்டாவில் மட்டும் ஒன்று மட்டும் போட்டுற போகிறேன். சிக்கன் வந்து கிரேவி செஞ்சுருக்கேன். இதுக்கு சாப்பிட்றதுக்கான சைடிஷ். ஓகேவா? இப்போ நான் அதை போடும் போது காட்டுறேன் பாருங்க. பாருங்க, ஒரே ஒரு பரோட்டா எடுத்துருக்கேன். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ நான் வந்து இதை தோசைக்கல்லில் போட்டு வறுக்க போகிறோம். தோசைக்கல்லில் போட்டிருக்கிறோம். இப்போதான் கொஞ்சம் பொன்னிறமாக வருது. ஐயோ, வீட்லேயே செய்கிறது எவ்வளோ அழகாக இருக்குதுப்பா. இப்போ பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குது அந்த பரோட்டா. இது நல்லா கலர்ஃபுல்லாக வந்துருக்குதுப்பா. சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. சப்பாத்தி கூட சுட்டிருக்கேன், பூரி சுட்டிருக்கிறேன். ஃபஸ்ட் டைமாக பரோட்டா வீட்டில் சுடுறேன். நல்லா வந்திருக்கு, கலர் சூப்பராக வந்திருக்கு. கிரேவி ரெடி ஆகின்னு இருக்கு. காட்டுறேன் பாருங்க, சிக்கன் கிரேவி நல்லா கொதிச்சுன்னு இருக்குது. முடிஞ்ச உடனே சாப்பிட வேண்டியதான் பரோட்டாக்கு.
ஏங்க, பரோட்டா செம்ம சாஃப்டாக வந்துருக்குதுங்க. அதை பாருங்க, சூப்பராக இருக்குது. லைட்டாக தட்டிட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். ஹோட்டலில் தட்டுவாங்க, அது மாதிரி தட்டிட்டு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். செம்ம சாஃப்டாக இருக்குது. தொட்டு பார்த்தாலே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அவ்வளோதான், சிக்கன் கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து சப்பாத்தி, பரோட்டா இது கூட சாப்பிட போகிறோம் இப்போ நம்ம. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ண போகிறது பரோட்டா. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் சிக்கன் கிரேவியோட. Chicken gravy. வேற லெவல், சூப்பராக வந்துருக்கு. பரோட்டா செம சாஃப்ட்டு, கடையில் சாப்பிட்ற மாதிரி இருக்கு. எங்கன்னா வெளியில் போயிட்டு வந்துட்டு அன்டைமில் வரும்போது சமைக்க முடியல, எங்கன்னா ஹோட்டலில் வாங்கிக்கலாம்னு சொன்னாங்கன்னா இந்த மாதிரி வாங்கி கூட ட்ரை பண்ணிக்கலாம் நீங்கள் வீட்டில். நிஜமாக சூப்பராக இருக்குது, செம்ம சாஃப்டாக இருக்குது. பரோட்டா ஒர்த்து. சப்பாத்தி பார்ப்போம் எப்படி இருக்கு. சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்குது. சூப்பராக இருக்குது. சப்பாத்தி செம்ம சாஃப்ட்டு, பரோட்டா நல்லா சாஃப்ட்டு. நீங்கள் ட்ரை பண்ணுறதா இருந்தால் அந்த பிராண்டை கூட ட்ரை பண்ணுங்கள். நான் மார்க்கெட்டிங்லாம் பண்ணல அந்த கம்பெனிக்காக. நல்லா இருந்துச்சு சாஃப்டாக. சிக்கன் சூப்பராக வந்துருக்கு, செம்ம சாஃப்டாக இருக்குது. நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.